வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஆடி மாத பௌர்ணமியின் சிறப்புகளை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு மாதம் வரும் பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு பலன்கள் உண்டு. அந்த வகையில் ஆடி மாதம் வரும் பௌர்ணமிக்கு அதிக சிறப்புகள் உள்ளது. பொதுவாகவே அம்மனை வழிபட ஏற்ற நாள் பௌர்ணமி. மேலும் அம்மனுக்கு உகந்த மாதமும் ஆடி மாதம். இவை இரண்டும் ஒன்று சேர்ந்து வருவதால் ஆடி பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. அன்று அம்மனை நாம் வழிபட்டால் அதிக பலனை நாம் அடைய முடியும். மேலும் அம்மனின் அருளை பெற நாம் அகல் விளக்கேற்றி வழிபட்டால் உயர் பதவி கிடைக்கும். குடும்பத்தின் வளர்ச்சியும் அமைதியும் மற்றும் புண்ணியம் கிட்டும். ஆடி பௌர்ணமிக்கு மற்றொரு சிறப்பும் உண்டு. ஆடி பௌர்ணமி அன்று ஹயக்ரீவர் பிறந்தார் என்று சொல்லப்படுகின்றது. ஹயக்ரீவர் என்பவர் சரஸ்வதிக்கு குருவாக விளங்கியவர். கல்வியின் சிறந்தவரே சரஸ்வதி என்று கூறுகின்றோம். ஆனால் தாயாருக்கு குருவாக இருப்பவரே ஹயக்ரீவர் என்றால் அவர் மிகவும் சக்தி வாய்ந்தவர். நமக்கு அறிவு, ஞானம், சிந்தனை, புத்தி கூர்மை அனைத்துக்கும் ஹயக்ரீவர் முதன்மையானவர். மேலும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் ஹயக்ரீவர் வழிபாடு மிகவும் சிறப்பை தரும். ஹயக்ரீவரை வழிபட ஆடி பௌர்ணமி அன்று பிரம்ம முகூர்த்தத்தில் நாம் அவருக்கு ஏலக்காய் மாலை அல்லது பதினோரு ஏலக்காய் வைத்து சர்க்கரை பொங்கல் அல்லது ஏலக்காய் கலந்த பால் நிவேதனமாக படைப்பது மிகவும் சிறப்பு. ஹயக்ரீவர் பிறந்த தினமான இந்த ஹயக்ரீவர் ஜெயந்தி அன்று நாம் அவரை வழிபாடு செய்தால் மிக நல்ல நன்மைகள் உண்டாகும் என்று நம்பப்படுகின்றது. மேலும் இந்நாளில் திருமாலை வழிபாடு செய்வது சிறந்த பலனை தரும். திருவண்ணாமலையில் சிவபெருமானை கிரிவலம் வந்து வழிபாடு செய்வது மிகவும் சிறந்த பலனை தரும். நன்றி, வணக்கம்.